கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் எதை குறித்து தியானிக்க போகிறோம் என்றால், யாக்கோபு இரவு முழுவதும் ஆண்டவருடைய சமூகத்திலே போராடி அவன் ஜெபம் பண்ணினான். அப்படி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரிடத்தில் அவன் கேட்ட காரியம் என்னவென்று சொன்னால், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி அவன் போராடி ஜெபம் பண்ணினான். உண்மையிலே அவனுடைய சூழ்நிலை என்னவென்று சொன்னால், ஒரு புறம் அவனுடைய சகோதரனாகிய ஏசா நானூறு பேரோடு அவனை எதிர்க்க வருகிறான். மறுபுறம் அவனுடைய மனைவிகளும் மறுமனையாட்டிகளும் ஆண்டவர் அவனுக்கு தந்த பிள்ளைகளும் அவனுடைய திரளான மிருக ஜீவன்களும் மறுபுறம் இருக்கிறது. ஏசா நானூறு பேரோடு வந்து இவைகள் எல்லாம் அழித்து விடுவானோ என்கிற மரண பயத்திலே நெருக்கமான ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே போய் இரவு முழுவதும் அந்த மனுஷன் போராடி ஜெபம் பண்ணுகிறான். மிகவும் ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை. அப்படி அவன் வந்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரிடத்துல கேட்கிறான், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி. ஒருவேளை அவன் இருக்கிற இடத்திலே நாம் இருந்திருந்தால் நிச்சயமாக ஆண்டவரிடத்திலே ஆசீர்வாதத்தை கேட்டு நாம் ஜெபித்திருக்க மாட்டோம். ஆண்டவரிடத்திலே உயிர் பிச்சை கேட்டிருப்போம், அவரிடத்திலே இரக்கம் கேட்டிருப்போம், அவரிடத்திலே தயவை கேட்டு நாம் ஜெபித்திருப்போம். ஆனால் இந்த மனுஷன் இவ்வளவு நெருக்கமான சூழ்நிலையிலே ஆண்டவரோடு போராடி கேட்டது என்னவென்று சொன்னால், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி. ஏசா நானூறு பேரோடு எதிர்த்து வருகிறான். இங்கே இவனுடைய கால்நடைகளும் இவனுடைய மனைவிகளும் மறுமனையாட்டிகளும் பிள்ளைகளும் இருக்கிறார்கள். இந்த நெருக்கமான சூழ்நிலையிலே யாக்கோபு ஆண்டவரிடத்துல கேட்டது என்ன? என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய கேள்வி இதுதான், இவ்வளவு நெருக்கமான ஒரு சூழ்நிலையிலே ஏன் இந்த மனுஷன் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொன்னான் என்பதைத்தான் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். இருபது வருடங்களுக்கு முன்பு வெறும் கோலும் கையுமாக இந்த மனுஷன் தன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டு வெளியே வந்தான். ஆனால் இருபது வருடங்கள் கழித்த பின்பு ஆண்டவர் இவனை திரளாக ஆசீர்வதித்து இவனை பலுகி பெருக பண்ணி இருந்தார். அப்படி இருக்கிற வேளையிலே ஆண்டவர் இந்த யாக்கோபின் இடத்திலே சொன்ன காரியம் என்ன தெரியுமா? ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோட கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் தந்து இந்த மனுஷனை தன்னுடைய சொந்த தேசத்துக்கு அனுப்பி வைக்கிறார். அப்படி இவனை அனுப்புகிற வேளையிலே இந்த மனுஷன் தன்னுடைய தேசத்திற்குள்ளே வரும்போது அவனை உள்ளே வரவிடக் கூடாமல் இவனை அழிக்கும்படிக்கு ஏசாவும் நானூறு பேரும் வருகிறார்கள். இந்த மாதிரியான இக்கட்டான நேரத்துல தான் யாக்கோபு ஆண்டவரிடத்திலே என்னை ஆசீர்வதியும் என்று ஜெபம் பண்ணினான். ஏன் அப்படி ஜெபம் பண்ணினான் என்று சொல்லி சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வாசிக்கலாம். அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள், அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார்கள். இந்த வார்த்தையை பாருங்க, அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இப்போ இந்த மனுஷன் இருபது வருஷம் கழிச்சு அங்க போகும்போது, தன்னுடைய தகப்பனுடைய தேசத்திற்கு போகும்போது, அந்த தேசத்தை, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க கூடாமல் அங்கே எதிர்ப்பு வருகிறதை பார்க்கிறோம். அதனாலதான் இவன் போய் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரிடத்துல என்ன கேட்கிறான்னா, நீர் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேட்கிறான். ஏன்? ஆண்டவர் இந்த மனுஷனை ஆசீர்வதித்தால் அந்த இடத்தை, அந்த பூமியை இவன் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆண்டவர் இவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து தான் அனுப்பி இருக்கிறார். நீ உன்னுடைய தகப்பன் தேசத்துக்கு போ, நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லித்தான் இந்த மனுஷனை அனுப்பி இருக்கிறார். நிறைய நேரத்துல நாமும் என்ன நினைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் தந்தபடியினாலே எனக்கு எந்த எதிர்ப்பும் வராது என்று சொல்லி நினைத்துக் கொள்கிறோம். ஆண்டவர் எனக்கு வசனம் தந்தபடியினாலே என்னை யாரும் எதிர்க்க மாட்டார்கள் என்று சொல்லி நிறைய நேரங்களில் நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம். இந்த மனுஷனுக்கு வாக்குத்தத்தம் இருந்தது, அதே போல எதிர்ப்பும் இருந்ததை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே இவன் ஜெபித்த ஜெபம், ஆண்டவரை நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி இந்த மனுஷனுக்கு அந்த ரகசியம் தெரியும். ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தால் எவ்வளவு எதிர்ப்பா இருந்தாலும் இதை என்னால் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று அந்த மனுஷன் அறிந்து வைத்திருந்தான். ஆண்டவர் உங்களுக்கு நிறைய காரியங்களை ஆமென் சொல்லி இருக்கலாம், வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கலாம், உங்களுக்கு இதை செய்வேன் என்று சொல்லி இருக்கலாம். நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று நீங்கள் ஜெபிக்கிற வேளையிலே எதை ஆண்டவர் உங்களுக்கு சொன்னாரோ அதை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்பது சாதாரணமானதல்ல. ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது அவன் சுதந்திரித்துக் கொள்ளுகிறதற்கான தகுதி உடையவனாகிறான். ஆமென். எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும், எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்குமே ஆனால் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். ஆமென். வாக்குத்தத்தங்கள் எளிதில் நிறைவேறும், வாக்குத்தத்தங்கள் துரிதமாய் நிறைவேறும். ஏனென்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதனாலதான் அவசரமான அந்த நேரத்திலே, மரணம் சூழ்ந்த அந்த நேரத்திலே, பயம் நிறைந்த அந்த நேரத்திலே, இரவு முழுவதும் யாக்கோபு ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்டது என்னன்னா, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் இவனுக்கு கிடைச்சா போதும், சுதந்திரிக்க முடியாமல் இருக்கிற தடைகள் எல்லாம் மாறி அதை எப்படியும் சுதந்திரிக்க முடியும் என்று சொல்லி இந்த மனுஷனுக்கு நன்றாக தெரியும். அதனாலதான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். உங்களுக்கென்று ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்கு நீங்கள் தேவனால் ஆசீர்வாதம் பெற வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.